வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
Ladies and gentlemen, your kind attention please. எல்லாரும் தயவு செஞ்சு இந்த போர்டில் இருக்கிறத எழுத்து கூட்டி படிங்க. அதுக்கப்புறம் எண்ணாம ரெண்டு ரூபா என்கிட்ட கொடுத்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிக்கங்க.
என்னது அநியாயமா இருக்கு?
எது பிளாட்ஃபார்ம் கட்டினதா?
அது இல்லையா, எதுக்கு டிக்கெட் என்ன?
யோ, அதான் பிளாட்ஃபார்முக்குன்னு சொல்றல, அப்புறம் எதுக்கு டிக்கெட்டு? மண்டுவா நீ ஃபெயிலா கைநாட்டா? எழுதிருக்கிறத படிச்சு பாரியா.
பயணிகள் கவனிக்கவும், பஸ் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. விலை ரூ ரெண்டு. ஆ, இது எப்பையிலேருந்து?
அது நேற்று ராத்திரி பன்னெண்டு மணிலேருந்து கார்பரேஷனில் அர்ஜென்ட்டாக போட்ட ஆர்டரு அமுலுக்கு வந்து ஆறு மணி நேரம் ஆச்சு.
ஓஹோ.
பஸ் பிளாட்ஃபார்முக்கு டிக்கெட்டா?
என்ன அமுலுக்கு வந்தது அலமேலுக்கு வந்ததுன்னு விளாறியா? நீ ஏமாத்தி சம்பாதிக்கிறதுக்கு நாங்க தான் கட்சமா? கேளையா பாரு, அவனை சுத்த ஃப்ராடு மாதிரி இருக்கு. என்னையா பாக்குற? அங்கே பாரியா.
அதானே.
ஏய், யாரை பார்த்து ஃப்ராடுன்ற? என்ன ஃப்ராடுன்றதும் அரசாங்கத்தை ஃப்ராடுன்னு சொல்றது ஒன்று தான் தெரியுமா? அரசாங்கத்தை அவமதிச்ச குற்றத்துக்காக ஒன்று ஆறு வருஷம் அண்டர் கிரவுண்டில் வைக்கலாம். என்னம்மா சொல்றது?
அதுகிட்ட என்ன கேட்குற? நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆர்டர் வந்தது, நீ பேப்பர்ல நியூஸ் வரலையே, அதுக்கு பதிலாக நீ பையோட வந்து நிக்கிற. ஏன் நான் தான் கேட்கணுமா? நீங்களா கேட்க மாட்டீங்களா?
ஆ, என்னையா?
போயா கேளியா. என்ன என்ன என்னயா விதவுட்டு போ. வாயா நீ.
யோ, இப்ப நான் கேக்குறேன், நீ பதில் சொல்லியா?
ஆ நீ முன்னாடி போ. நீ மேலே ஏறி இல்லையா? அம்மா பேக் வச்சிருக்கிற, கண்ணுக்கு தெரியுற மாதிரி மாட்டு.
ம்,
முன்னாடி போய் நில்லுமா, கேளுமா.
என்னையா இது ரொம்ப அக்கிரமா இருக்கு.
தள்ளுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணல, ஃபிகர் வெட்டலாம் வந்திருக்கேன். உனக்கு ஏன் காசு தரணும்?
பஸ்ஸுக்காக பஸ் ஸ்டாப் கட்டினா நீ ஃபிகர் வெட்டலான்னு வெயிட் பண்றியா? அப்ப என்டர்டெயின்மெண்ட் டாக்ஸ் ஏழு ரூபாய் எடு.
இதெல்லாம் எப்படி நம்புறது?
எப்படி நம்புறதா? இன்னும் நீ போவே இல்லையா? போடா இங்க போடா. யோ முன்னாடி வாயா, யோயா.
ரயில்வே ஸ்டேஷன்ல இந்த மாதிரி தொல்லை, இங்க இந்த மாதிரி தொல்லைகள்
இன்னும் ரெண்டு மூணு பேர் கேட்கலாம் கேள்வி.
இதெல்லாம் ரொம்ப அதிகம்.
டிக்கெட் வாங்குறதுல பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டா? என்னையா அது அநியாயமா இருக்குது? என்ன ட்ரெயின்லயா போறாங்க? நம்ம எல்லாத்துலயுமே வித் அவுட் தான்.
என்ன
இப்ப பிளாட்ஃபார்ம்ல பீடா கடை இருக்கு, அதுக்கு டிக்கெட் கேப்பியா?
அது காசு கொடுக்காம நான் பீடா வாங்கி போட்டு போவேன். நீ காசு கொடுத்து டிக்கெட் வாங்கு. தேவையில்லாத கேள்வி கேட்டா மீசை பிடிச்சி வாங்கிட்டு போவேன்.
இன்னும் ஒரே ஒரு கேள்வி யாருன்னா நறுக்குன்னு கேட்டாங்கனாக்கா நான் மேட்ரை முடிச்சுட்டு போயிடுவேன். நீ கேளையா?
என்ன கேள்வி கேட்கறதுன்னு தெரியலையே, நீயே சொல்லுப்பா.
கேளு. டே அண்ட் நைட்டும் பஸ் ஸ்டாண்ட்லயே படுத்து தூங்குறாங்களே, அவங்களாம் நான் சீசன் டிக்கெட்டா வாங்கணும்?
அதானே.
ஆகா ஆகா காகா.
ஓகேவா?
ஆ okay okay. ஆ
அப்போ ஓகே. சே, ரெண்டு ரூபாய் கொடுத்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்க மாட்டீங்க, ஒரு ரூபாய் கொடுத்து பாத்ரூமுக்கும் போக மாட்டீங்க. அசிங்கம் பிடிச்சவங்க. உன் கையை இந்த கம்புக்கு உன் கைக்கு வித்தியாசமே தெரியல, அவ்வளோ கலர். இது மூஞ்சி
போயா போயா, சீக்கிரம் வெளியே போயா.
பஸ் ஸ்டாண்டு பக்கம் போ.
போர்டே இல்லை, இனி நம்மளுக்கு என்ன வேலை? வா.
கைய விடியா.
கூட யாரோ வந்தா மாதிரி இருந்தது, அதான்.
பப்ளிக் இந்த மாதிரி கேள்வி கேட்டா நாடு எப்பயோ உருப்பிட்டு இருக்குமே. ஐயோ, ஏ பர்ச காணோம், நீ அடிச்சியா?
இப்பதான் நான் உன்னை அடிச்சா? யாரை பத்தி என்னையா கேள்வி கேக்குற?
ஒவ்வொரு தடவையும் நம்மள ஏமாத்தி போடுறானுங்க.
எங்க போச்சுனே தெரியல.
பிள்ளையரப்பா, உன்னை நம்பி தான் இன்னைக்கு முத முதல்ல இந்த அருமையான பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு கிடைச்ச கலெக்ஷன்ல வெயிட்டானதெல்லாம் நீ எடுத்துக்க, வெயிட் இல்லாததெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம்.
சரி சமமா பங்கு போடுறதுல சாமர்த்தியமான ஆள்யா நீ.
ம் கொட்டு.
போர்டுக்கு வேற செலவாயிருக்கு, அதுக்கு மேல இருந்தா போதும்.
பிள்ளையரப்பா என்ன கைவிட மாட்டாரா? ஆகா ஆகா காகா.
இது அவருக்கு புரியுமா?
டேய், அவருக்கு புரிஞ்சதுனால தான் அவர் பிள்ளையார அங்க உட்காந்துருக்கிறார், நாம ரெண்டு பேரும் இங்க உட்காந்துருக்கிறோம். பிரி.
விநாயகா, உன் விளையாட்டே விளையாட்டு. எவ்வளோ வெயிட்டு கொடுத்துட்டேன்னா இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதனால வெயிட் ஆனதெல்லாம் நீ வச்சுக்கோ, வெயிட் இல்லாததெல்லாம் நாங்கள் வச்சுக்கிறோம். நீ ஏன்பா மௌனமாக இருக்கிற?
மனசு கடந்து பதறதுப்பா.
இப்படி பண்ணிட்டோமேன்னா.
இந்த மாதிரி நான் கை நிறைய சம்பாதிக்கிறத எங்க அம்மா பார்த்துருந்தாங்கன்னா. ஐயோ அம்மா,
இப்படிதான்டா அடிச்சிருப்பாங்க.
ஐ விஜயசாந்தி.
நான் விஜயசாந்தி இல்லடா.
வீரு எவரு?
நான் தான்டா அர்ச்சனா ஐபிஎஸ்.
இதுதான்டா போலீஸ். எவனா இருந்தா எனக்கு என்ன, நான் தான்டா எம்எல்ஏ. இதெல்லாம் உங்க படம் தானே?
நான் போலீஸ் இல்ல.
அப்போ பொறுக்கியா?
ரவுடி.
அப்போ அந்த இட்லில பீரு. ஐயோ ஐயோ விட்டுருங்க, வேணாம் விட்டுருங்க, அவனை மட்டும் அடிங்க, நான்
ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க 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 அடிக்காதீங்க.
கான்ஸ்டபிள்ஸ்.
Yes madam.
ஐயோ, வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
டேய் நிறுத்துடா. மரியாதையா சுட்டதெல்லாம் விட்டு ஓடி போயிடுங்க போ.
மேடம், ஒரே ஒரு சின்ன டவுட்டு.
என்ன?
இந்த அடி அடிக்கிறீங்களே, நீங்க மேரிடா அன்மேரிடா?
ஏய் வெச்சனு வெயி.
ஆ நைஸ்.
மேரிடு தான்டா. பாக்கெட்ல வச்சிருக்கிறது கொடுத்துட்டு அவங்க ஃபேமிலி வெல்ஃபேர் ஃபண்டா இருக்கட்டும்.
அது வந்து பஸ் கன்வீனியன்ஸ்க்காக வச்சிருக்கிறேன்.
டேய் நண்டு போடா கஸ்மல, கிளம்பு கிளம்பு
திருப்தியாடா?
ரொம்ப திருப்தி.
நடடா.
கிளம்புடா.
ஏ நில்லு. இந்த போலீஸ்காரங்களை பார்த்தா அந்த காலத்து போலீஸ்காரங்க மாதிரி தெரியுது.
அவங்க பிரிட்டிஷ் போலீஸ்டா.
ஓ அதுதானே, ரெண்டு பேர் போட வேண்டிய ட்ரெஸ்ஸை ஒருத்தனே தாராளமா போட்டுக்கானே.
ஏய் இன்னும் கிளம்பலையா?
கிளம்பிட்டான்.
ஐயா துட்டு.
ஏய் அலையாத இரு. ஏன்டா நல்ல Dress கிடைக்கலையா இப்படி கப்புது?
ஏக்கா நீ கொடுக்குற ஐம்பது ரூபாய்க்கு சஃபாரி சூட்டா கிடைக்கும். பழைய டிராமா ட்ரூப்ல இருந்து எடுத்துட்டு வந்ததுக்கா.
ஏக்கா உடம்பெல்லாம் அரிக்குது, சீக்கிரம் துட்ட கொடுக்கா.
டாச்சி சரியாத இரு. இது ஏய் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு கேளு. நம்ம விஆர்எஸ்ல சந்தோஷமா இவனுங்க திருடுவானுங்க, இவனுங்களை ஃபாலோ பண்ணி எங்க போறானுங்களோ திருடிட வேண்டியதுதான்.
சூப்பர் ஏக்கா.
ஏக்கா ஏக்கா இந்த ஷக்கிலா போட்டோ நான் எடுத்துக்கிறேன்க்கா.
டாச்சி பத்து ரூபா திருப்பி கொடு. இந்தா எத்தனை போ.
டேய் மாப்பிள, கார் பாத்தியாடா?
சொல்லு.
நான் பிறக்கும் போது எங்க அப்பா இந்த மாதிரி ஆறு கார் வச்சிருந்தார்.
ம்,
முன்னாடி அடிச்சாலும் பின்னாடி அடிச்சாலும் உள்ள இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு ஐடியா போட்டு அந்த காலத்துல செஞ்சாங்க.
சைடில் வச்சு நீ பார்த்ததே இல்லையா?
இது ஜோக்காடா? இப்பெல்லாம் சைக்கிள் அடிச்சாலே என்ஜின் டிக்கிக்கு வந்துருதுன்னு சொல்ல வந்தேன்.
இப்போ அதுவா முக்கியம்? காரா வாங்க வந்தோம், பைக் தானே வாங்க வந்தோம்.
ம், என்ன பிரதர், நிற்கிற வண்டியெல்லாம் விற்கிற வண்டியா?
இதை பற்றி கேளுப்பா.
பார்சல்னு போட்டிருக்கா, கண்ணு தெரியல?
இல்லைப்பா, ஹேண்டில் மட்டும் போட்டிருக்க, ஹேண்டில் மட்டும் விற்கிறதான்னு கேட்குறாரு.
யோ, மொத்த வண்டியும் விற்கிற வண்டி தான்யா.
ஓ மொத்த வண்டியும் ஆ ஓட்டி பார்க்கலாமான்னு கேட்டேன்.
வாங்கலான்றியா? ஆ, அது என்னது சைக்கிளில் ஃப்ரீன்னு போட்டுக்கிறீங்க?
ஒரு பைக்கு வாங்கினா ஒரு சைக்கிள் ஃப்ரீ.
என்னடா இது அநியாயமா இருக்குது. வர வர எதுக்கு தான் ஃப்ரீ கொடுக்குறதுன்னு ஒரு விவசாயம் இல்லாமல் போச்சே. பைக் வாங்கினா சைக்கிள் ஃப்ரீயா, போகிற போக பார்த்தா பொண்ணை கல்யாணம் பண்ணால் குழந்தை ஃப்ரீன்னு சொல்லுவாங்க போல இருக்கு.
ஃப்ரீயாக வாங்கினா ஒன்று ஃப்ரீ தரானாமே.
ஆ
ஆ ஆமாம், ஒன்று என்ன விலை அது?
யோ, தர்பூசணி கடையா வச்சுக்கிறேன், ஒன்னு என்ன கேக்குற?
யோ, நீ ஏன் ஆனா உன்னை கடுப்பா பேசுற? வண்டி பளபளன்னு புதுசா இருக்க, சிங்கிள் ஹேண்டா?
யோ, வண்டி யாரோட வண்டி தெரியுமா?
ஆ,
கீர்த்திலால் சேட்டோட வண்டி. வண்டிய பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்காரு.
எங்க தாலியை காணோம்?
அது அவர் பொண்டாட்டி கழுத்துல இருக்கியா?
என்னடா இது, வண்டியை பொண்டாட்டின்றான், பொண்டாட்டி கழுத்துல தாலின்றான், ரொம்ப குழப்பமா இருக்குதே.
ரொம்ப முக்கியம் இது. வாயை மூடி நிற்கிறியா? ஏன்பா இதில் டபுள்ஸ் போகலாம்.
ஓட்டி பாரு தெரியும்.
சேட்டு கோச்சிக்க மாட்டாரே.
யோ, சேட்டு என்கிட்ட அடமானம் வச்சிட்டாரியா வண்டிய.
அது சரி, வண்டிக்கு ஆர்சி புக்கு டேக்ஸ் டோக்கன்லாம் இருக்குதா? ஏன்னா இப்போ நிறைய திருட்டு வண்டியெல்லாம் விற்கிறாங்க, வாங்குறதுக்கே பயமா இருக்குது.
அப்போ நம்ம எதுக்கு பயப்படணும்? ஆமாம்,
கம்முன்னுடா.
சார், நாங்க ஜெனூன் பார்ட்டி சார். இது வரைக்கும் எங்ககிட்ட வண்டி வாங்கினவங்க எந்த பிரச்சனையும் திரும்பி வந்ததே கிடையாது.
நாங்கள் மட்டும் நான் திரும்பியா வர போகிறோம். ஆ
வண்டியை ஓட்டி பார்க்கலாமா?
ஆ, ஓட்டிப்பாரு.
ஆ
இந்தாங்க சாவி, நானே எடுத்துறேன்.
ஆ, ரொம்ப ஹெல்பிங் டெண்டன்சி. ஆ,
பார்த்து பார்த்து கீர்த்திலால் சேட்டு வண்டி பார்த்து ஓட்டுங்க.
ஆ ஆ
ஓகே, பைக் வாங்கினா சைக்கிள் ஃப்ரீன்னு, இதை நானும் அவரோட ஓட்டி பார்க்கட்டுமா?
தாராளமா ஓட்டி பாருங்க.
ஆனால் இந்த வண்டி மீட்டர் இல்லாமல் நிறைய கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நான் மிச்சா தாங்காது இது.
ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் ரெண்டு வண்டி ஹெவி மைலேஜ் கொடுக்கும் போல இருக்கு. ஆகா ஆகா காகா தெரியுடா.
பார்த்து ஓட்டுறா.
போ போ போ.
டேய் அண்டா ஊட்டி, நீ வாட்டில வண்டியை குத்த அமிச்சிட்டு அப்படியே அத்தனை பூட்டா என்னடா பண்ணுவ நீ?
டேய், நான் என்ன விவரம் இல்லாதவனா? வண்டியில நூறு மில்லி பெட்ரோல் தான்பா இருக்கு. வண்டி நம்ம ஏரியாவே தாண்டாது பாரு.
அப்படின்றா.
இந்த மாதிரி அப்பாவி கடைக்காரங்க அங்கங்கே இருக்கிறதுனால தான் அங்கங்கே மழை பெய்யுது. ஆமாம், நீ எப்போ வண்டி ஓட்ட கற்றுக்கின?
ஓட்டுறதாவது நான் ரேஸ்லேயே ஓட்டுவேன்டா.
ஆ, அப்போ நீ அஜித்துக்கு சொந்தக்காரனா?
அஜித் சும்மா தான்டா ஓட்டுவாரு. நான் பைக்கில் படுத்து படுத்து எந்திரிப்பேன். நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கண்ண முடியும்னு ஓட்டுறேன் பார்க்குறியா?
அப்படியா? இந்த புடி சைக்கிள். ஆ, ஆஹா, சூப்பர். ஏன்பா நூறு கிலோமீட்டர் வேகம்ன்ற, ஆனா வண்டி நவுற மாதிரியே தெரியலையே.
வண்டி போனாதானடா தெரியும்.
ஓ, இந்த திறமையெல்லாம் வச்சிருக்கியா? பொம்பளை மாதிரியெல்லாம் பேசுற.
டேய் நான் இல்லடா, இந்த டிராபிக் போலீஸ் பொம்பளடா.
ஆ,
நிறுத்துங்கடா.
அதான் வண்டி ஏற்கனவே நின்னுச்சு, அப்புறம் என்ன நிறுத்துங்கடா.
டேய் ரேஷன் கடைடா.
ஏய் ரேஷன் கார்டு என்னத்துக்குடா?
என் சம்சாரம் வர சொல்ல கிருஷ்ணா என்று சொல்லுச்சு.
ஐயோ,
நீங்க எல்லனூர்ல தானே இருந்தீங்க, இப்போ எப்படி டிராஃபிக் வந்தீங்க?
கை நீட்டி லஞ்சம் வாங்கிட்டோம்ல, அதான் மாத்திட்டாங்க டிபார்ட்மெண்ட்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இன்னும் இந்த ரெண்டு பேருக்கு சுதந்திரமே கிடைக்கலையா?
தக்கை குத்த சொக்கா இன்னும் வரல, அதான் டியூட்டி டைம் ஆச்சுன்னு அப்படியே வந்துட்டோம்.
ஆ,
ஆஹா இல்ல.
யோ பர்த் சர்டிஃபிகேட்
அப்ப டெத் சர்டிஃபிகேட்டை கூட.
யோ நாங்க தான் ஸ்கூலுக்கே போல, அப்புறம் எப்படியா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க?
திறமையா சமாளிச்சுட்டேன். ஆமா, இந்த வண்டியை பத்தி நீங்க கேட்கவே மாட்டீங்களா?
இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கல, ஏழை கடமை தான் கேட்போம். டேய் நான் போலீஸ் இல்லடா.
தெரியும், ரவுடி தானே.
பொறுக்கிடா.
ஆ,
நீ பஸ் ஸ்டாப்ல அடிச்ச பர்ஸ் அஞ்சு, அதுல ரெண்டு காலி. நீ அறுத்த செயின் ஆறு, அதுல ரெண்டு கவரிங். நீ கடத்தின பொண்ணுங்க நாலு, அதுல ரெண்டு கிளவி.
ஹை வெள்ள விஜயகாந்த்.
டேய் கம்னிடுறா, அவர் ஆம்பளை, இது பொம்பளைடா.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை இல்ல திருட்டு.
மன்னிப்பு
போடா.
சீக்கிரம் வாடா.
தொப்பி எடுத்துக்கிறேன்.
சரி, இதை எப்படி பிரிக்காத?
இதை எடைக்கு போட்டா பேரிச்சம்பழம் கிடைக்கும். மூணு பேரும் சமமா பங்கு போட்டுக்கலாம்.
டேய் மாப்பிள,
என்ன மச்சான் சொல்லு.
வண்டியில் இருக்கிற சந்தன கட்டம் மட்டும் பிரச்சனை இல்லாத மினிஸ்டர் கூட உனக்கு போய் சேர்ந்துடுச்சு.
ஆ,
துட்டு எக்கச்சக்கமா ஆட்டை போட்டுடலாம்டா.
அட துட்ட விட்றா. அதுக்கப்புறம் நம்மளும் ஒரு கரை வேஷ்டி கட்டிக்கிட்டு மாற தட்டி எம்பி சீட் கொடுக்குறியா இல்லையான்னு காலில் விழுந்துடலாம்.
பின்ன கரை வெட்டி கட்டின அவள் தானே, வெள்ளை வெட்டி கட்டின பீடா கடை வாசல்ல போய் நில்லு.
ஆமா, தூ, யாரை பார்த்து புறம்போக்குன்ற?
டேய் ஓரமா போடா புறம்போக்கு. டேய் இங்கடா.
ஆ
அந்த பொம்பளை போலீஸ் இது வரைக்கும் ரெண்டு தடவை நம்ம லைன்ல குறுக்க வந்துட்டா.
ஆமா,
இந்த தடவை வந்தா அவளை வண்டி ஏற்றி சட்னி ஆக்கிடுறேன்.
ம், அட அந்த பொம்பளை போலீஸை விட்றா. கூட வருதுங்களே ரெண்டு கொசுங்க, அவங்க தொல்லை தாங்க முடியல. ஆவுன்னா ஏடா கூடமா கேள்வி கேக்குதுங்க. மாமா, அதுங்க மட்டும் எதிரில் வந்தது ஏத்தி நெசிக்கிடு.
அவ்வளோதான்.
வந்துட்டானுங்க. டேய்,
அம்மா,
ம், மரியாதை கீழே இறங்கு, தோட்டா நெஞ்ச தொலைச்சிரும்.
யார் அது குறுக்க?
கொசுங்க தான். ஆனா நான் டிஃப்ரெண்டா துப்பாக்கியோட வந்திருக்குங்க.
அதானே.
ம், மரியாதை கீழே இறங்குடா.
ஆ, இதோ இறங்கிட்டேங்க.
டேய், தனியா விட்டு போகாதடா, நானும் வரேன்.
என்ன இறங்க வேணான்றியா? அதான் எனக்கு வராத தைரியம் உனக்கு எப்படி வந்ததுன்னு பார்த்தேன்.
போடாங்க.
கீழே இறங்கு.
எத்தனை வாட்டி இதே சொல்லுவாங்க தெரியலையே.
யோ, தள்ளி புடியா, தப்பி தவறி சுற்ற போகுது.
ஆமா, ஏன்பா எந்த குற்றம் செஞ்சாலும் நீங்களே வரீங்களா? இப்போ எந்த டிபார்ட்மெண்ட்டு?
நாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கோம்.
அது என்ன, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனாலும் ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்ற மாட்டேன்றீங்க, கப்படிக்குதியா?
ஏய் பேசாத, ஐயா கூப்பிடுறாரு, நட.
அம்மா இல்லை ஐயாவான்.
அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வந்துடலாம்.
ஓகே
வா போங்க
வாங்கடா.
வாங்க.
போங்க போங்க.
ஐயா, அவனுங்களை கூட்டு வந்துட்டேன்.
ம்
யார் அவர் கடை கடையா சாம்பிராணி போடுற மாதிரி இருக்கிறாரு?
அதெல்லாம் இருக்கட்டும், கையில தட்டு தானே இருக்கணும். ஆனா துப்பாக்கி வச்சிருக்காரு.
ஷோ, யாரை கேட்டு சந்தன கட்டை திருடின?
ஐயா, நீங்க வீரப்பன் சார் தானே? இவர் வீரப்பனே தான். இவர் யார் தெரியுமா? காட்டுக்குள்ளேயே ரெக்கார்டிங் தியேட்டர் வச்சிருக்காரு. டெய்லி ஒரு கேசட் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறாரே.
டேய், ஷூட்டிங் எப்போ வைக்கிறாருன்னு கேள, நடிகலா
துப்பாக்கி வச்சிருக்காரு. இப்போ ஷூட் பண்ண சொல்லட்டுமா?
கம்முனிரா. டே,
விருமாண்டி
நீங்க தான் விருமாண்டியா?
இல்ல, வீரப்பன்.
டேய், என்னடா இது காட்டுக்குள்ள இட்டுன்னு வந்து கலாய்க்கிறாங்க. வீரப்பனா விருமாண்டியா? கரெக்டாக கேட்டு சொல்ல, கிளம்பி போயின்னு இருப்பேன்.
இந்த பாருங்க, நீங்க வீரப்பன் தான் கன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணோம். இதுல நம்ம எல்லாருக்கும் நன்மை இருக்கு. வர ரெண்டு கோடி ரூபாயில ஆளுக்கு ஒரு கோடி ரூபாய் எடுத்துக்கலாம்.
ஒரு கோடி தானே? இந்தா.
ஐயோ, எல்லாம் உன்னால தாண்டா. தேவையில்லாத வாயை வச்சுன்னு கம்முன்னு இல்லாத ரெண்டு கோடி ரூபாய் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கிறோம்னு சொல்லி வீரப்பண்ணனுக்கு கோவம் வந்து பிடிச்சி கட்டிட்டாரு.
வீரப்பன் சார், போனா போது, எவ்வளோ செலவாகுது, உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்துட்றோம்.
ஏய், என்னையே காட்டி கொடுத்து எனக்கே காசு தெரியா? டேய், அந்த யானையை அவுத்துடுறா.
யானையும் துட்டு கொடுக்கல போல இருக்கு, அதையும் பிடிச்சி கட்டியிருக்கிறாங்க.
உன்னை வந்து ஏறி மிதிக்க போகுது இப்ப பாரு.
வேணாங்க, ஏற வேணா விடுங்க, ஆனா மிதிக்க வேணாம், வலிக்கும்.
கம்முன்னு டே. அண்ணா, உன்னாட எனக்கு சரியான கோவனா.
என்ன
எனக்கு உன்னாட பிடிச்சதே அந்த பெரிய மிஸ்ஸை தான். யாரு கட்டினா இந்த மாதிரி மாத்தினேன்?
அது என்னன்னா, காட்டுல ஒரே போர் அடிச்சுதா, சரின்னு திருட்டு வீசிட்டுல விருமாண்டி பார்த்தேன். அதுல மீசதான் சொல்லிட்டுக்கிறாரு. அதான் கெட்டப்ப மாத்திட்டான். நான் தான் வீரப்பனு.
நீங்க வீரப்பன்ன்றதுனால நமக்குள்ள எந்த ஒளி மறைவோ வேணாம். இப்போ நான் ஒரு உண்மை சொல்ல போறேன். இந்த ரெண்டு ஜோர்தலைங்க இருக்காங்களே, ஒரு டுபாக்கு ஒரு பொம்பளை கிட்ட கைத்தடியா இருந்தாங்க. உங்ககிட்ட எப்போ வந்து அட்டாச் ஆனாங்க?
என் காட்டுக்குள்ள என்ன பிடிக்க என்னையே அட்ரஸ் கேக்குறானுங்க கேன பசங்க. அதனால ரொம்ப புத்திசாலியா இருக்கானுங்களேன்னு மான்கறி போட்டு மடக்கி வச்சிட்டேன்.
ஓ,
ஏன்னா இவனுங்க ரெண்டு பேர்னா பரவாயில்லண்ணா, ஆனா இவனுங்க ரெண்டு பேர் கூட ஒரு பொம்பளை இருந்தது பாரு. பொம்பளையா அது பொறுகினா?
இல்ல சார், அது வந்து ரவுடி.
ரெண்டும் இல்லடா, கேடி.
ஆ, எப்படி
இப்படிதான்.
எப்படி சோக்கா?
ஆகா காகா, அதே பொம்பளடா.
நான் மட்டும் நான் வேற பொம்பளை நான் சொன்னேன்.
கம்முன்னுடா.
ஏய் வாங்கடா.
மூணாவது வாட்டி ஏமாத்துது.
அட்டாக் போடு.
ஐயோ ஏய் ஏன்டா சும்மா போறன காலை விடுற?
ஆ!
ஏப்பா
டேய் கை தடிங்களா, சோக்கா லாரியை கடந்து நிறுத்திருக்கீங்க. லாரி பூரா சந்தன கட்டையா இருக்குதே, இத்த எப்படி பிரிக்கிறது?
ஒன்னும் கவலைப்படாதக்கா, லாரியை சந்தன கொட்டையில மொத்தமா கொளுத்திட்டா எரிஞ்சு சாம்பலாயிடும். அத மூணு பேரும் பங்கு போட்டுக்கலாம். எப்படி ஐடியா?
சூப்பர் கண்ணே. என்னடா அது இம்மா நேரம் ஆகுது இன்னும் வரல அது.
வா சார்.
ஏய் எங்க ஊர் மஞ்சிந்த?
சார் நான் சொல்ல யகா தான் எங்க லேடி பாஸ்.
யாரு இவங்களா? பார்த்தா மைதா மாவுல செஞ்ச பொம்மை மாதிரி இருக்காங்க. இவங்கள போய் உங்க பாஸ்ன்னு சொல்ற?
யகா என்ன யகா உன்ன போய் கலாய்க்கிறான்? சாருக்கு ஒரு சாம்பிள் காட்டு.
சாம்பிள் தானே காட்டிடுவோம்.
எப்படி ஓகேயா?
ஓகே. உங்க அக்காவோட வெயிட் என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பொட்டியில இருக்க பாமை மொட்டப்பாளையம் பிரிட்ஜு கீழே இருக்கிற டிரைனேஜில் கொண்டு போய் வை.
என்னத்துக்கு அடைப்பெடுக்கவா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். கரெக்டா பதினோரு மணிக்கு ஊர்வலம் வரும். அப்ப இந்த பாம் வெடிக்கும். வெடிச்ச உடனே ஊர்வலத்தில் வர தொண்டர்கள்லாம் செத்து போயிடுவாங்க. தலைவர் மட்டும் சேஃபா தப்பிச்சுக்குவார். இந்த காரியத்தை மட்டும் முடிச்சுன்னா அஞ்சு லட்சம் ரூபா. என்ன சொல்ற?
ஏக்கா சோலையா அஞ்சு லட்சம் ரூபா கிடைக்குது. யோசிக்காதுக்கா, பொட்டியை வாங்கிக்கோ.
டேய் அது பாம்டா, கத்திரிக்காய் மாதிரி பேசுறீங்க நீ. ஐயா
நம்ம என்ன பாம் வச்சுட்டு பக்கத்துல குந்தி இருக்க போறோம்? பாம் வச்சு டக்குன்னு கைட்டிக்கு போறோம். யோசிக்காத, வாங்கிக்கோக்கா.
வாங்கி குடு.
இந்தா ஏக்கா வாங்கிக்கிச்சு.
என்ன யோசிக்கிற? அக்கா கையில பொட்டி கொடுத்துட்டுல அக்கா காரியத்தை கட்சி தான் முடிச்சிடும். கவலையே படாத. ஆமா பாம் எத்தனை மணிக்கு வெடிக்கும்?
பதினோரு மணிக்கு.
பதினோரு மணி அக்கா இன்னும் காலை தான்.
ஓடு ஓடு.
அம்மாடியோ
ஏப்பா பாத்து போடா, அண்ணா போடா. டேய்
சச்சி குனி.
ஏக்கா டர்ன் ஆயிட்டானுங்க. நல்ல டர்னிங் பாயிண்ட்.
ம் விட்டுட்டு.
சூப்பரா அடிக்கிறப்பா டம்மு, ஆக்டர் மாதிரி.
ஏய் கம்னிடுறா, நானே வெறுப்புல அடிச்சுக்கிறேன்.
ஆக்டர் மாதிரியா?
இல்லடா, எத்த தொட்டாலும் தொலங்க மாட்டேங்குதே.
தொட்டா தொலங்காது, கிளீனிங் பவுடரை போட்டு நல்லா தேய்க்கணும்.
டேய் வெறுப்பேத்துற மாதிரி பேசாத. நாம எதை கட்டின்னு வந்தாலும் கழுகுக்கு மூக்குல வேர்க்கிற மாதிரி அந்த பொம்பளை எதனா ஒரு வேஷம் போட்டுன்னு வந்து புடிங்கின்னு போடுறாள், அந்த வெறுப்புல இருக்கிறேன்.
<laughs> புடுங்கிட்டோம் புடுங்கிட்டோம். எவ்வளோ நாள் தான் புடுங்குவா? இந்த ரூட்டா தானே வரணும். வந்தா அடிச்சிட மாட்டேன்.
ஐயோ இவனுங்களா?
மாப்பிள உலகம் இருக்குதே நெல்லிக்காய் மாதிரிடா.
ஆ கரெக்டு. சாப்பிட்டு தண்ணி குடிச்சா தித்திக்கும்.
டேய் சி பேமானி, உலகம் உருண்டான்னு சொல்ல வரேன்டா.
ஆ
அதான் உலகத்துக்கே தெரியுமா. நீ என்ன சொல்றது உருண்டைன்னு?
நல்ல வாயம் சம்பாரிச்சதை நார வாயம் அடிச்சுன்னு போன மாதிரி நாம கஷ்டப்பட்டு சந்தனக்கட்டை கட்டின்னு வந்தா அத உருட்டுக்கட்டை மாதிரி வந்து இவ உருட்டின்னு போனால அது எப்படி?
<laughs> அதை விடு, இந்த ரெண்டு ஜோர்தலிங்க இருக்குதுங்களே, இதுங்க போலீஸாம்.
ம் ம்
ட்ரெஸ் எப்படி தெரியுமா இருந்தது? கொத்தவரங்குக்கு மாட்டி விட்ட மாதிரி இருந்தது.
நாக பூச்சிக்கு காக்கி போட்ட மாதிரின்னு சொல்லிட்டா.
தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க. போலீஸ் துரத்துது, என்னவா இருந்தாலும் அப்புறம் பேசி தீர்த்துக்கலாம்.
வெ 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 இதே மாதிரி தானே நீ போலீஸ் வேஷம் போட்டு எங்களை துரத்துன. யாருகிட்ட கதை விடுற?
போலீஸான்னு கேட்டா பொறுக்கின்ற,
பொறுக்கியான்னு கேட்டா ரவுடின்ற,
ரவுடியான்னு கேட்டா கேடின்ற. எத்தனை தடவை ஏமாத்தின? ஒரு தடவையா ரெண்டு தடவையா? மாமா எத்தனை தடவை?
மூணு தடவைடா மாப்பிள. என்ன திரு திருன்னு முழிக்கிறீங்க? பொட்டிக்குள்ள பணம் தானே?
பணம் இல்ல, பாம் இருக்கு.
பாம்புன்னா காபரம் ஆயிடுமா? இத பாருமா, ஆப்போசிட்ல இருந்து பாம் வந்தா புடிச்சி அதே சைட்ல அடிக்கிற ஆளுங்க நாங்க.
போன வாரம் ஃபுட்பால் ஆடணுமா, அது என்னன்ற?
பாம் தான் கவனிச்சியா? நான் எட்டியே ஒதிக்கல பார்.
நீ உசார்றா.
ஏக்கா, போலீஸ் வேற தொத்திட்டு வந்துட்டு இருக்கு. பாம் வேற பதினோரு மணி கரெக்டா வச்சிடும். கேன பசங்க கேக்குறாங்க, குடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
ஆ
ஆ, இப்போ உண்மையா சொல்லுங்க, பணம் தானே இருக்கு அதுல?
ஆமா பணம் தான். இந்தா புடிச்சுக்கோ, எஸ்கேப்.
வாக்கா ஓடிடலாம்.
ஐ முட்டை கண்ண மாட்டீங்கண்ணா.
ரெண்டு மூணு வாட்டி போட்டாங்க ஆட்டு. ஆனா நம்ம கிட்ட தான் மேட்ரு வந்தது.
ம்
இப்போ என்ன பண்றோம், நேரா ஃபாரின் போய் செட்டில் ஆயிடுறோம்.
ஃபாரினுக்கு போறதுக்கு முன்னாடி இவ கொடுத்த டென்ஷன் தீர ஒரு இரநூறுபா எடு, மேட்டர் இருக்குது.
ஆ, ஏன்பா எண்பது ரூபா போதாதா?
ஒருத்தருக்கு எண்பது, ரெண்டு பேருக்கு நூற்றி அறுபது, சைட் டிஷ் ஒரு நாற்பது கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டாக இருக்கும்.
ஐயய்ய, வீண் செலவு பண்ற புத்தி உன்னை விட்டு போல.
தொரடா சொம்ம நாவாடாத.
இரு, அவசரப்படக்கூடாதுல்ல, இரு மெதுவா.
ஓப்பன் ஏட்டா.
அடி பாவி, அமெரிக்கால போய் செட்டில் ஆகலான்னு பார்த்தோம். இப்போ ஆப்பிரிக்கால கூட சேர்க்க மாட்டாங்க போல இருக்க.
பாம் வச்சதுல என் மூஞ்சி உன் மூஞ்சி மாதிரி ஆயிடுச்சு, அதான்டா எனக்கு வருத்தம்.
ஆனா தலை மட்டும் மாறவே இல்லை.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.